குரு நமக எனது முதன்மை பேராசன் மதிப்பிக்கி ஆதித்ய குருஜா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சாய் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு ஜாதகரது அப்பா என்ன வேலை செய்தார் என்ன வேலை செய்தார் செய்கிறார் கேட்கல செய்தார் பலன் சொன்ன விஷயம் கிரக சுகத்துவ பாபத்துவத்தின் வாயிலாக நான் பலன் சொன்ன விஷயம் என்னடா பார்த்த ஜாதக இத பார்க்கறதுக்கு முன்னாடி எனது சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குங்க கல்வியிலிருந்து வேலை செய்கிற வரைக்கும் ரிட்டைன்மெண்ட்ல எப்போ ஆவாரு சந்தோஷமா வாழ்வாரா திருமண அமைப்பு எப்படி இருக்கும் வெளிநாட்டுக்கு போவாங்களா வேலை செய்வாளா வேலை செஞ்சா நல்லதா தொழில் செஞ்சா நல்லதா இப்ப எல்லாம் எல்லா அமைப்பையுமே கிரக சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் பாவக சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் பலன் சொன்ன விஷயம் உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெளி மாநிலத்தில உணர்வார்கள் தடவை ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து பார்க்கிறாங்க காரணம் சரியான பாதை குருஜி அவர்கள் காட்டிய என்னோட மதிப்பு மிக ஆசானு காட்டிய சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் தான் பல சொல்றேன் சாரம் வந்து சந்திரனுக்கு மட்டும் தான் பார்க்கணும் மற்ற எதுக்கும் பார்க்கக்கூடாது சந்திரன் சாரம் பார்க்கறதுக்கு காரணம் வந்து தசாபுத்தி அமைப்புகளை பார்க்க சந்திரன் நட்சத்திரத்துல இருந்தாலும் நம்ம தசாபுத்தி வருது அதன் மூலம் அதைத்தான் நம்ம பார்க்கணும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சாதக பண்ண வேண்டினால் இந்த திரையில் தரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் தெளிவாக எந்த ஒரு விஷயமானாலும் கிரக வழக்கத்தோடு பழங்களை கேட்டு தெரிந்த கட்டண முறையில் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்துக்கு போன் செஞ்சு சில பேர் கேட்குறாங்க அது தொழில் சாத்தியப்படாது வாட்ஸ்அப் இருக்குது உங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்ய பண்ண சொல்கிறேன் ரெண்டு திருப்பி திருப்பி சொல்றது காரணம் ஒருத்தர் வந்து அடிக்கடி போன் பண்ணிக்கிட்டு இருக்காரு பண்ணும்போது நம்ம எடுக்க முடியல அதனால தான் அதை புரிஞ்சுக்கிறணும் சந்தேகப்பட்டவர்களை தேடணும் தேர்ந்தா தானே வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்க பதில் சொல்கிறேன் அதை மாதிரி தெரிஞ்சுக்கிறேன் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் நீங்கள் தேடாமலே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் சரி இப்ப வீடியோ கொள்ள போவோம் இந்த ஜாதகர் அப்பா என்ன வேலை செய்கிறார்கள் இப்ப ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகர் மட்டும் இல்லாம அப்பா குணம் அம்மா குணம் தாய்மாமல் இருந்தால் அவருடைய குணம் சகோதரர் இருந்தால் அவருடைய குணம் மூத்த சகோதரர் இருந்தால் அவருடைய குணம் இளைய சகோதரம் இருந்தால் அவருடைய குணம் வித்தியாசங்கள் இருக்கு எல்லாமே கிரக சுபத்துவ பாவத்துவம் சனி முழு கிரகங்க தொடர்பு கொண்ட ஒளிய சத்த குறைக்கும் குரு சுக்கரன் வளைவு பதிச்சு கொண்டா நல்லபடியாக மேன்மையாக இருப்பாங்க நம்ம கையில எதுவுமே இல்லை இப்ப நம்ம கையில எதுவும் இல்லை போன ஜென்மத்துல என்ன செஞ்சோமோ அதுதான் இப்ப நமக்கு பலனுக்கு வரும் சரியா எல்லாத்துக்குமே லக்கண ராசி நல்லா இருக்கணும் இது பொதுவான அமைப்பு இப்ப இதுல பாத்தீங்கன்னா தந்தையாருக்கு எப்படி பாக்குறது சிம்ம வீட்டை பார்க்கணும் அப்பாவை குறிக்கும் கடவுளை விட அம்மாவை குறிக்கும் இப்ப அப்பாவை பத்தி தான் பேசுறேன் சூரியனை பார்க்கணும் ஒன்பதாம் மடத்தை பார்க்கணும் இவ்வளவுதான் அதுல என்ன வெளிச்சா இருக்குன்னு சொல்றது எந்த கிரக தொடர்பு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறதா இப்ப இந்த ஜாதகத்துல சிம்ம வீடு எந்த பாவத்துவம் இல்ல சுபத்துவமும் இல்ல லக்கனாதிபதி நாலாம் படத்துல இருக்காது இறங்குற கரையாத்த கூடு பார்க்கறா கழிச்சுட்டு வெளிச்சமாவே வருது ஒன்பதாம் அதிபதி லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாத அதையுமே குரு பார்த்த செவ்வாய் அப்பா சொல்லிடலாமா அடுத்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பல இருக்கும் குரு ராசிக்கு ஒன்பதாம் இடம் குரு எங்க தொடர்பு வர்றவரை பார்க்கணும் அந்த லக்கண ராசிக்கு ஒன்பதாம் எங்க எங்க தொடர்பு பார்க்கணும் தொடர்பு தொடர்புன்றாரு சனி இங்க வந்து நல்ல பலமாகிறாரு அப்ப அப்பா குருதானே கடகராசிக்கு அப்ப குரு வந்து சிம்மலக்கத்துக்கு அஞ்சாம் அதிபதி தானே சரியா குரு அஞ்சாம் அதிபதி ரக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆகுது அப்ப குரு குரு தான் பலம் இருக்கு அப்பாவோட பலம் நேர பார்க்கறது சுக்கரனை சனியும் சனிதான் சுபத்துவமா இருக்காரு இங்க சுக்கரன் கெட்டு போவாரு சனிதான் சுபத்துவமா இருக்காரு அப்ப அவரை வந்து ஒரு வேலை செஞ்சாரு அரசு வேலை இல்லைன்னு சொல்லிடலாமா ரைட்டு சரி சனியோட துறை என்ன அவருக்கு அது என்ன துறையின்னு பார்க்கணும் இரும்பு கடையில அவளை பார்த்தாரு இல்லை அப்ப சூரியன் நின்ற வீட்டுக்காரர் சனி சரியா சூரியன் நின்ற வீட்டு அதிபதி செவ்வாய் குரு பார்வைப்படுறாரு லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் ஆகுறாரு குரு செவ்வாயை பார்க்க குரு வீட்டுல சனி சுபத்துவம் அப்ப செவ்வாய் சனி சம்பந்தப்பட்ட எந்திரம் பார்த்த இடத்துல சொல்லுவோம் ஒரு ஜாதகத்துல ஒரு பாயிண்ட சொன்ன சரியா இருந்தா அடுத்து அவளே சொல்லிடுவாங்க அதுக்கு எப்படிப்பட்டவங்க மறைக்கவே மாட்டாங்க மனசை படிக்கணும் ஜாதகத்தை படிக்கணும் மனசை படித்து நம்ம சொன்னோம்னா தெரிஞ்சுக்குவாங்க செவ்வாய் சனி எந்திரம் எந்திர சம்பந்தப்பட்ட தனியாருன்னு சொன்னேன் மில்லுல வேலை பார்த்தாங்க சொல்லிட்டாங்க மில்லுனா என்னது நூல் மில் சுப்பர் இருக்கா நூல் மில் நூல் மில்ல அவர் வேலை பார்த்தார் அப்படின்னு நம்ம அவங்க சொன்னாங்க இப்ப இந்த சின்ன வீட்ல பாவத்துவமா அவ்வளவா இல்லாம இருந்து சுக்கரனும் இல்லாம சனி சுபத்துவமா இருந்தா ரைஸ் மில்ல வேலை பார்ப்பாரு அரை அரிசி அரைக்கிற ரைஸ் மில்லான்றா கூலி வாங்குவாருன்னு அர்த்தம் சூரியன் எல்லாம் கெட்டு போனான் இப்படித்தான் சுபத்துவ பாவத்துவத்தை பார்த்து நான் பலன் சொல்கிறேன் மிகச் சரியாக இருக்குது ஒரு தரம் பார்த்த இடத்துல ஜாதகம் பார்க்குறாங்க உங்களுக்கு தேவையான ஜாதக வேண்டும் வேண்டுமென்றால் இந்த திரையினர் திரையினர் வார்த்தை தொடர்பு இல்லுங்க தெளிவாக கிரக விளக்கங்களோடு கட்டண முறையில் மட்டும் பறி அடுத்த வீடியோடு சந்திப்போம் நன்றி வணக்கம்